अरे वाक ना कार्तिका कंद नगर टीम का फर्स्ट एसोसिएशन का ना असोसिएशन रोमी सर प्रेसिडेंट प्रसिडेंट राजा सर अब सेक्रेटरी तमिलना सेक्रेटरी सफीला सर चेन्न डिस्ट्रिक सेक्रटरी कोलराज सर ரொம்ப நியாயமூர்த்தி சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்களால்தான் நான் வந்து இப்போ தமிழ்நாடு விளையாடிட்டு இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன் நான் ஒரு அப்படி இது வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்ல கிடைச்சது அதனால நீ கொடு யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி எதுவுமே நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்ன வந்து கான்பிடென்ட்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியா இருந்தது அப்புறம் நம்ம எஸ்ஜிஐடி கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகினாரில் மேட் பசிட்டி இல்லாதனால மேம் எஸ்ஜிஏடியில் கொண்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்புக்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது என்னால் இந்தியா கேம்பில் நல்லா கவிதா மேம் ரொம்ப நன்றி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் எஸ்ஜிஎஃப் இ நேஷ்னல்ஸில் கோல்டு வின் பண்ணியிருந்தேன் கேம் போயிருந்தேன் அப்ப என்ன சுற்றுலா கூட்டு போயிருந்தாங்க சிங்கப்பூர் போயிருந்தேன் நம்ம சார் வந்திருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தாரு கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் கண்ணையினார் ஸ்கூல் ஹெச்எம்க்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருக்கு எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க

எங்க அப்பா அம்மாவே எங்க கோச் தான் அப்படி இருந்துச்சு எனக்கு ஏன்னா நான் எழுந்துல இருந்து தூங்குற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ட்ரெயின் பண்ணது எங்க கோச் தான் நான் எங்க போனாலும் வந்தாலும் எங்க கோச் கிட்ட அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் அவ்வளோ இதுவா இருக்கும் நான் காலையில ப்ராக்டிஸ் லேட்டா வந்தா கூட நீ லேட்டா வந்துதா இந்த மாதிரி இந்தியா விளையாட போறியா அப்படின்னு கேட்பாங்க தினமும் லீவ் போட்டாலுமே இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துதான் நீ இந்தியா விளையாட போறியா தான் நீ தோனி ஆக போறியா இப்படிதான் நீ ஆக போறியா அப்படின்னு நிறைய கேட்பாங்க எங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி

தமிழக அமைச்சருக்கும் தலைவர் சோழையராஜ் அவர்களுக்கும் சபிளா சபிபுலா சார் அவருக்கும் ராஜீவ் சேவருக்கும் எய்ம்ஸ் எல்லாத்தையுமே